எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் law of attraction courses are getting too commercial அப்படின்ற ஒரு முக்கியமான வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈர்ப்பு விதி சார்ந்த கோர்சஸ்லாம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேவை இருக்கும். எனக்கு வந்து ஒரு வீடு வாங்கணும், இல்லை கார் வாங்கணும், இல்லை சொந்தமாக ஒரு பைக் வாங்கணும், இல்லை எனக்கு வந்து கல்யாணம் ஆகணும், வேலை வாங்கணும். இந்த மாதிரி நிறைய தேவைகள் வச்சு தான் நம்ம அந்த ஈர்ப்பு விதி கோர்ஸில் வரும். இல்லைன்னா இன்னொன்று என்ன பண்ணுவோம்னா தப்பிக்க பார்ப்போம். இந்த கடன் பிரச்சனை தப்பிக்கணும், இல்லை எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வேணாம், வேறு ரிலேஷன்ஷிப்பில் போகணும், அப்படிக்காக நம்ம தப்பிக்கிறதுக்கு வருவோம். ஸோ அதுக்காக நம்ம இந்த கோர்சஸ்லாம் வாங்குவோம். ஆனால் இங்கே என்ன அப்படின்னா நம்ம வாங்குற கோர்சஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டுருக்கு. இப்போ ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், ஒரு லட்சம் வரைக்குமே கோர்சஸ்லாம் விற்கிறாங்க. ஆனால் அந்த கோர்சஸ் வந்து ஏன் இன்னைக்கு வந்து எல்லாரும் கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. இப்போ எது ஜென்யூனு, எது வந்து நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் தருது, இல்லை எது வந்து ஃபேக், நிறைய ஃபேக்குமே இருக்குது. எப்படின்னா சின்ன சின்ன ப்ராக்டிஸ் நிறைய பைசா வாங்குவாங்க. ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு ப்ராக்டிஸ் இதுக்கு ஒரு ஐயாயிரரூவா கொடு, ஏழாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு அப்படின்பாங்க. பட் ஆனால் இப்போ நீங்கள் இந்த விஷயங்கள் ஏன் வந்து கமர்ஷியல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, இதுக்கு நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சப்ஜெக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அதாவது laziness is equal to profit. Laziness கீழே நான் என்ன கொடுத்துருக்கேன், யூ கொடுத்துருக்கேன். Is equal to profit கீழே தெம். அதாவது லே நம்மளோட சோம்பேறித்தனம் இன்னொருத்தவங்களுக்கு லாபமாக அமையுது. ஸோ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஹோட்டலில் போய் நீங்கள் ஒரு சாப்பாடு வாங்கணும் அப்படின்னா எப்படி போவீங்க? நடந்து போவீங்க, இல்லை சைக்கிளில் போவீங்க? அப்போ ஹோட்டல்ஸாக ரொம்ப கம்மி, ஒரு சில ஹோட்டல்ஸ் தான் பெரிய ஹோட்டல்ஸ் இருக்கும். அங்கே போய் நீங்கள் போய் நின்று பைசா கொடுத்து க்யூ கூட்டமாக இருந்தால் க்யூவில் நின்று நீங்கள் வந்து உங்களுடைய பார்சல் வாங்கிட்டு வரணும். ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குது, நம்ம எல்லாமே சோம்பேறி ஆயாச்சு. வீட்டிலே உட்காந்துருக்கோம், டக்குன்னு ஒரு ஃபோன் எடுக்கிறோம், ஒரு ஆப் தட்டுறோம், உள்ள ஆர்டரை போடுறோம், பே பண்ணுறோம், வீட்டுக்கு வந்துடுது. இதே மாதிரி தான் இப்போ கிராசரியுமே ஒரு காலத்தில் அப்படி தான். மளிகை சாமானை வாங்கணும்னா அவங்க போய் நின்று கூட்டத்தில் நின்று அவங்க அதை அந்த சாக்கு மூட்டையில எல்லாம் போட்டு எடுத்து வந்து சைக்கிளை தள்ளிட்டு வருவாங்க. நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அப்படி இருந்த சுச்சுவேஷன் அப்படியே மாதிரி நம்மளோட சோம்பேறித்தனால என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ கிராசரிக்குமே ஆப் வந்து போச்சு. அது பத்து நிமிஷத்தில் டக்குன்னு கொண்டு வந்து தட்டிடுறாங்க. இப்போ அதே மாதிரி தான் இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன ஆகி போச்சுன்னா, நம்ம லைஃப்பை வந்து நம்ம ப்ரையாரிட்டி பண்ணாதனால விட்டுனால நம்ம என்ன பண்ணுறோம், இன்னொருத்தவங்க கையில் கொடுக்குறோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்க உங்களை ஃபுல்லாக வந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் யார், என்ன, ஏதுன்னு உங்களை எல்லாம் உங்களை ஒரு ஒன் ஹவர் வந்து டூ ஹவர்ஸ் உங்களை வந்து பேசி நீங்கள் என்னென்ன வேணும், உங்களுக்கு என்னென்ன தேவைகள்லாம் சொல்லி எடுத்து நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க டெம்ப்ளேட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. பட் ஆனால் என்ன நடக்கும்னா, முக்கால்வாசி பேர் அந்த கோர்சஸ்லாம் வாங்கிப்பீங்க, ஒரு டூ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் போயிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்கள் லைஃப் வந்து, ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு என்னென்னா அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த ஃபாஸ்ட் டெலிவரி வந்தோடனே நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஃபாஸ்ட்டாக எல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆகும்னு நினைக்கிறோம். ஸோ அது நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு தான். ஸோ சில கோர்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மேனிஃபெஸ்டேஷன் போட்டு வைப்பாங்க.
ஃபிஃப்டி கே ஃபார்ட்டி கேல நிறைய பார்த்துருக்கேன். ஃபாஸ்ட் மேன் ஒன் வீக்கில் நடந்தே ஆகும் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த ப்ராக்டிஸ்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா ஒன் வீக் நடக்காது, ரீஃபண்டும் வராது. ஸோ இந்த மாதிரி நிறைய கோர்சஸ்லாம் இருக்குது. ஜென்ரலாக இப்போ நீங்கள் ஒரு கோர்ஸ் எடுக்கிறீங்க, ஒரு இது பண்ணுறீங்கன்னா டைம் ஆகும், ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகும் அந்த உங்கள் லைஃப் மாறுறதுக்கு. ஸோ இதான் பேசிக். அப்போ கோர்ஸே வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னா அப்படி இல்லைங்க, நீங்கள் கோர்ஸ் வாங்க. எல்லா கோர்ஸுமே அப்படி கிடையாது. சில கோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜென்யூனாக இருக்கும், நிறைய விஷயங்கள் சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி கோர்ஸ்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இந்த மாதிரி வந்து சிலது எப்படி சொல்லணும்னா, சிலது உங்களுக்கு உங்களுக்கே தோணும் இதெல்லாம் வாங்க வேணாம், ஏன்னா ஃபாஸ்ட் மேனிபுலேஷன் அப்படி இப்படி ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வாங்காதீங்க. இப்போ எந்த கோர்ஸுமே வேண்டாம், நான் எதுவுமே வாங்க மாட்டேன், எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் லைஃப் மாறணும்னா ரொம்ப சிம்பிளான ஒரே வழி தாங்க. முதல் விஷயம் என்னென்னா, ஒரு மீடியாவை ஸ்டாப் பண்ணுங்கள். ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கு வந்து எந்த இந்த படம் பார்க்குறது, ஃபோனை நோண்டுறது, தேவையில்லாத மீடியா பார்க்குறது நிப்பாட்டிட்டிங்கன்னா போதும், பாதி லைஃப் மாறிடணும். செகண்ட் வந்து கிராட்டிடியூட் எழுதுங்க. அப்புறம் அஃபர்மேஷன் கேளுங்க. நிறைய உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அஃபர்மேஷன் நிறைய கேளுங்க. ஃப்ரெண்ட்ஸை குறைச்சிடுங்க. முக்கால்வாசி உங்களை உங்கள் லெவலில் இருக்க ஃப்ரெண்ட்ஸை கட் பண்ணிடுங்க. ஏன்னா எப்போ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் விலகுறாங்களோ அந்த புது நண்பர்கள் தானாக உங்ககிட்ட வந்து சேருவாங்க. ஸோ இதான், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து எந்த கோர்ஸுமே வேணால் லைஃப் ஸ்மூத்தாக மாறும். ஆனால் இதில் என்ன ஒரு இதுனா, நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சியாக பண்ணணும். இது என்ன ட்விஸ்ட்னா, அஃபர்மேஷனு, மீடியா டீடாக்ஸு, கிராட்டிடியூட் எல்லாமே நீங்கள் ரெகுலராக பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஒரு நாள் விட்டாலுமே போதும், பழைய வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. ஸோ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே போடாமல் நீங்கள் ப்ளைனாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸோ எந்த கைடன்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் நீங்கள் உங்கள் லைஃப் நீங்கள் தான் கைடன்ஸ் எடுத்து பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ யாராவது கோச்லாம் இருந்தீங்கன்னா நம்ம டவுட் கேட்கலாம், அது பண்ணலாமா இது பண்ணலாமா. பட் நீங்களாக எடுத்து பண்ணாலும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு நாள் விட்டாலுமே நீங்கள் மாட்டிப்பீங்க. ஸோ நல்லா யோசித்து முடிவெடுத்து நீங்கள் பண்ணுங்கள். அதேமாதிரி இப்போ ஜென்யூனான கோர்ஸ் எடுத்தால் அந்த கோர்ஸ் வாங்கிக்கோங்க, தப்பு கிடையாது. நான் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் கோர்சஸ் எல்லாமே தப்புன்னு நான் சொல்லலை. நிறைய சூப்பர் கோர்சஸ் இருக்குது, ஒர்த்ஃபுல் கோர்சஸ் இருக்குது, அட் the same time நிறைய ஸ்கேமும் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க, நான் அதுக்கு சொல்யூஷன் தரேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you very much.